மேம், சரஸ்வதி பூஜை கல்வி கரசி கலைமகளுக்கான பூஜை அப்படின்னு இதை சொல்லலாம். ஸோ அம்பாளுடைய பூஜை எப்படி பண்ணணும்? சரஸ்வதி தேவிக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். இந்த மாதிரி பூஜை பண்ணீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய குழந்தைகள் இல்லை நமக்கே ஒரு ஞாபக திறன் வளரணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி பூஜைகள் அன்றைய தினம் பண்ணுவது சிறப்பு மேம்?
சரஸ்வதி பூஜை வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை வருது, ரெண்டாம் தேதி விஜயதசமி வருது. ஸோ நிறைய பேர் கேட்கலாம், ஒன்பது நாட்கள் தானே இருக்கும் அப்படின்னு. நமக்கு ஒன்பது இரவுகள் அப்படின்னு நம்ம நவராத்திரியை கொண்டாடுறோம். ஆனால் இந்த முறை பத்து இரவுகள் நம்ம வந்து நவராத்திரி வந்து கொண்டாடுறோம். ஆயுதங்களை வைத்து ஆயுத பூஜையை நம்ம கொண்டாடுகிறோம். இது மறுநாள் விஜயதசமி.
மேம், இதுல வந்து எனக்கு ஒரு சிறு சந்தேகம் மேம். இப்ப வந்து ஆயுதங்கள் எல்லாம் வைத்து நம்ம சரஸ்வதி தேவிக்கு பூஜை பண்றோம்.
ம்
அன்றைய தினம்தான் சரஸ்வதி பூஜை அப்படின்னு ஒரு சில பேர் மொழி வழ வழக்கத்துல வந்து சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து ஆயுத பூஜை அப்படின்னு அதை கொண்டாடுறாங்க. ஆட்டோக்களுக்கெல்லாம் பூஜை போடுவாங்க, எல்லாமே நடக்கும்.
ம் ம் ம்
ஆனா இப்ப நிறைய வலைதளங்கள்ல நம்ம பார்க்கும் பொழுது ஆயுதங்களுக்கு வந்து அதிபதி வந்து விஸ்வகர்மா. சோ விஸ்வகர்மாவை அன்றைய தினம் வழிபாடு செய்வது சிறப்பு அப்படின்னு பதிவுகளை நான் பார்த்தேன். சோ இந்த விஸ்வகர்மா அப்படிங்கிறவர் யாரு? அவரை அன்றைய தினம் வழிபாடு செய்யலாமா?
இருந்த கோதண்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ ராமர் காலத்துல அந்த அம்புக்கும் வில்லுக்கும் பூஜை பண்ணாங்க. ராவணனை வதம் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க இல்லையா அன்றைய நாள்ல. அப்போ
ஓகே மேம், இன்றைய தினம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா நீங்க எதை மேம் சொல்லுவீங்க? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஆஹ் நவராத்திரி ரொம்ப கோலாகலமா சிறப்பா கொண்டாடி நிறைவு ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம் மேம். சரஸ்வதி பூஜை கல்வி கரசி கலைமகளுக்கான பூஜை அப்படின்னு இதை சொல்லலாம். ஸோ அம்பாளுடைய பூஜை எப்படி பண்ணணும்? சரஸ்வதி தேவிக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். இந்த மாதிரி பூஜை பண்ணீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய குழந்தைகள் இல்லை நமக்கே ஒரு ஞாபக திறன் வளரணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி பூஜைகள் அன்றைய தினம் பண்ணுவது சிறப்பு மேம்?
இந்த தடவை சரஸ்வதி பூஜை வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை வருது, ரெண்டாம் தேதி விஜயதசமி வருது. ஸோ நிறைய பேர் கேட்கலாம், ஒன்பது நாட்கள் தானே இருக்கும் அப்படின்னு. நமக்கு ஒன்பது இரவுகள் அப்படின்னு நம்ம நவராத்திரியை கொண்டாடுறோம். ஆனால் இந்த முறை பத்து இரவுகள் நம்ம வந்து நவராத்திரி வந்து கொண்டாடுறோம். ஸோ இந்த ஒன்றாம் தேதிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன். இது எதனால் வந்ததுன்னா, திதியினுடைய நேரம் வந்து அதிகமாகி அதிகமாகி நமக்கு ஸோ பஞ்சமியாக இருக்கட்டும், சஷ்டியாக இருக்கட்டும், பிரதமையிலேருந்து ஆரம்பிச்சு மகாலய அமாவாசை மற்ற நாள் பிரதமையிலேருந்து ஆரம்பிச்சு திதிகளினுடைய நேரம் காலம் அளவு அதிகமாக இருந்ததுனால நவராத்திரி அப்படிங்கிறது நம்ம இந்த தடவை பத்து நாட்கள் கொண்டாடி இருக்கோம். போன வருஷமும் இதே மாதிரி தான் வந்தது. ஸோ இந்த தடவையும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. அக்டோபர் ஒன்றாம் தேதி நம்ம வந்து சரஸ்வதி பூஜை கொண்டாடுறோம். ஸோ இந்த சரஸ்வதி பூஜைக்கான நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்க்கு, இந்த தாமரைப்பூ கலர் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இன்னைக்கு நம்ம வந்து புஷ்பத்துலேயும் நம்ம வந்து பிங்க் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் நம்ம யாரை வந்து வழிபாடு செய்கிறோம்னா மா சித்திராத்திரியை வழிபாடு செய்கிறோம். இந்த சித்தாத்ரி இல்லை சித்திராத்திரி எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த சித்தாத்ரியை வந்து நம்ம இத்தனை நாட்களாக ஒன்பது நாட்களும் நம்ம வந்து தபஸ் பண்ணி விரதம் இருந்து மாதாவை வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம் இல்லையா? இவ நமக்கு வேண்டிய வரங்களை சித்தி பண்ணி கொடுக்குறா. ஸோ இது நம்ம நமக்கு என்னன்னு கேட்டோம்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த சக்ராஸ், ஒவ்வொரு சக்கரமாக இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு அந்த ஞானத்தை கொடுத்து அந்த சித்தியை கொடுக்கறது. ஞானத்தை கொடுக்கறவ யாரு? சரஸ்வதி தேவி தான். ஸோ இன்னைக்கு வந்து விநாயகர், ஹயக்ரீவர், சரஸ்வதி மூன்று பேரையும் நம்ம வழிபாடு செய்யணும். அண்ட் ஹயக்ரீவர் தான் எல்லாத்துக்குமே ஒரு குதிரை முகத்தை வடி வடிவமைப்பில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு தான் அவர், மகாவிஷ்ணுவினுடைய அவதாரம். ஸோ ஹயக்ரீவர் வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். ஞானம் வந்து படிக்கிற பசங்களுக்கு தான் வரணும்னு இல்லை, எல்லாருக்குமே இருக்கணும். எனக்கும் இருக்கணும், உங்களுக்கும் இருக்கணும். வயசானாலும் நமக்கு வேணும். அந்த வயசானவாளுக்கு தான் நிறைய வேணும் ஞானம். அதனால் ஹயக்ரீவரை அன்றைய நாளில் வணங்குறது ரொம்ப நல்லது. விநாயகர் பூஜை, ஹயக்ரீவர், அப்புறம் நம்மளுடைய சாரதா தேவி. இன்னைக்கு வந்து சரஸ்வதி பூஜையில் நம்ம வந்து நம்ம என்ன தொழில் பண்ணுறோமோ, ஆயுத பூஜைன்னு சொல்கிறோம். ஸோ எல்லாத்தையுமே நம்ம தேவிகிட்ட வச்சு அன்றைய நாளில் பூஜை போட்டுட்டு அன்றைக்கி நம்ம அதை யூஸ் பண்ண பண்ணக்கூடாது. புஸ்தகமாக இருக்கட்டும், நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ, மெக்கானிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையுமே நம்ம வச்சிடுறோம். ஒரு டாக்டர்னா ஸ்டெத்தஸ்கோப்பை வைக்கிறோம். இந்த மாதிரி ஆயுதங்களை வைத்து ஆயுத பூஜையை நம்ம கொண்டாடுகிறோம். இது மறுநாள் விஜயதசமி அன்னைக்கு தான் பூஜை பண்ணி நம்ம எடுக்கிறோம்.
மேம், இதுல வந்து எனக்கு ஒரு சிறு சந்தேகம் மேம். இப்ப வந்து ஆயுதங்கள் எல்லாம் வைத்து நம்ம சரஸ்வதி தேவிக்கு பூஜை பண்றோம்.
ம்
அன்றைய தினம்தான் சரஸ்வதி பூஜை அப்படின்னு ஒரு சில பேர் மொழி வழ வழக்கத்துல வந்து சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து ஆயுத பூஜை அப்படின்னு அதை கொண்டாடுறாங்க. ஆட்டோக்களுக்கெல்லாம் பூஜை போடுவாங்க, எல்லாமே நடக்கும்.
ம் ம் ம்
ஆனா இப்ப நிறைய வலைதளங்கள்ல நம்ம பார்க்கும் பொழுது ஆயுதங்களுக்கு வந்து அதிபதி வந்து விஸ்வகர்மா. சோ விஸ்வகர்மாவை அன்றைய தினம் வழிபாடு செய்வது சிறப்பு அப்படின்னு பதிவுகளை நான் பார்த்தேன். சோ இந்த விஸ்வகர்மா அப்படிங்கிறவர் யாரு? அவரை அன்றைய தினம் வழிபாடு செய்யலாமா?
இப்போ நீங்கள் காளிகாம்பாள் கோயில் போனீங்கன்னா அங்கே விஸ்வகர்மா இருப்பார். அந்த சன்னதி பின்னாடி வந்தது தான். காளிகாம்பாள் கோயிலில் ஆதியில் வந்து விஸ்வகர்மா கிடையாது. ஸோ அந்த கம்யூனிட்டி விஸ்வகர்மாங்கிறவங்க வந்து ஆச்சாரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வடிவமைக்கக்கூடியவர் விஸ்வகர்மா. ஒரு விஷயத்தை வந்து தேவலோகத்தில் விஸ்வகர்மா இருக்கார். அந்த விஸ்வகர்மா வந்து ராவணனுக்கு வந்து லங்காபுரியை, அழகாபுரின்னு சொல்லக்கூடிய லங்கையை வந்து வடிவமைத்து கொடுத்தார். அப்போது விஸ்வகர்மா அப்படிங்கிறவர் வந்து இன்னைக்கு நம்ம சொல்லணும்னா he is a designer. நீங்கள் இப்போது நம்ம வந்து வெறும் ஒரு தங்கத்தை அப்படியே மொத்தையாக கொண்டு போய் கொடுத்தோம்னா அதை வடிவமைக்கிறவங்க விஸ்வகர்மா தான். அதை ஒரு அழகான ஆபரணமாக நமக்கு ஆக்கி நம்ம அதை அணிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் விஸ்வகர்மா தான். பட் அவர் வந்து அந்த நகையை செய்யக்கூடிய ஆயுதங்களை அவர் கண்டுபிடிக்கல. ஏன்னா ஆயுதங்கள்னு பார்த்தீங்கன்னா அப்போ பரமேஸ்வரன் கையில் சூலம் இருக்குது, பராசக்தி கையில் நம்ம சூலம் பார்க்குறோம், ஒவ்வொரு மகாவிஷ்ணு கையில் வந்து கதையை பார்க்குறோம், ஒவ்வொரு சுவாமியும் ஒவ்வொரு ஆயுதத்தை வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ விஸ்வகர்மா வந்து அதை வடிவமைத்து கொடுத்தார்ல, அவர் தான் அதை கண்டுபிடிச்சாருலாம் சொல்ல முடியாது. இது இப்படி இருக்கணும்னு அவர் வந்து வடிவமைக்கலாம். ஸோ வடிவமைக்கிறதுங்கிறது வேற, கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது வேற. நான் வந்து விஸ்வகர்மாவுக்கு ஒரு சன்னதியை வந்து காளிகாம்பாள் கோயிலில் பார்த்துருக்கேன். ஸோ அவங்க தான் வந்து அதுக்கு வந்து அமாவாசையில் அந்த குரு பூஜைன்னு போடுவாங்க. So he is guru of a community. நமக்கு ராகவேந்திரர் சுவாமி எப்படி இருக்கார், மகாபெரிவா எப்படி இருக்கார், எப்படி நம்ம ஆச்சாரியனை சேவிக்கிறோம், அதே மாதிரி விஸ்வகர்மா அப்படிங்கிறவர் ஒரு குரு. அவருக்கு வந்து ஒரு சன்னதி இருந்து அமாவாசையில் குரு பூஜை பண்ணுறாங்க. அவர் அந்த குலத்திற்கு, அந்த விஸ்வகர்மா குலத்திற்கு அவர் குருவாக இருந்து வழி நடத்தி செல்கிறார். விஸ்வகர்மா அப்படிங்கிறவங்களை வடிவமைக்கிறவங்க தான். ஸோ ஆயுதங்களை கண்டுபிடிச்சவங்க இல்லை.
ஓகே, அப்ப நம்ம சரஸ்வதி பூஜை என்றுதான் ஆயுத பூஜையும் கொண்டாடணும். சரஸ்வதி தேவி கிட்ட ஆயுதங்களை வைத்து
ஆமாம், சரி, அதெல்லாம் பிற்காலத்தில் வந்தது தான். ஆதி காலத்தில் இப்போ நீங்கள் வந்து ஏர்லி மேன் ஸ்டேஜ் எடுங்களேன், அப்போல்லாம் ஸ்டோன் ஏஜ்னு சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம கேஸ் லைட்டர் வச்சு கேஸ் இது பண்ணுறோம், இல்லைன்னா ஆட்டோ இக்னிஷன் ஸ்டவ்ஸ் வந்துருச்சு.
பண்றோம். ஆமா,
இப்படி ஓப்பன் பண்ணாலே இக்ன ஆன் ஆகுது.
ஆன் ஆயிடும் தானாவே.
ஸோ அந்த காலத்தில் ரெண்டு கல்லை வந்து இப்படி இப்படி தேய்ச்சி ஃபயர் வந்தது. அப்புறம் ஒன்று ஒன்றா டூல்ஸை கண்டுபிடிச்சி மனிதன் வந்து ஏர்லி ஸ்டேஜில் இன்வென்ஷன் வந்து நடந்தது. ஸோ அதுக்கு ஒரு வருஷத்தில் நம்ம ஒரு அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம கலாச்சாரத்தில் ஆயுதங்களை வச்சு பூஜை பண்ணணுங்கிறது நம்ம இந்த தசரால வந்து பண்ணுறோம். ராமர் வந்து ராவணனை வதம் பண்ணார் இந்த டைமில் தான். ஸோ அதை தசரா அப்படின்னு கொண்டாடுறோம். ஸோ அந்த ஆயுதங்கள் ராமருக்கு இருந்த கோதண்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ராமர் காலத்தில் அந்த அம்புக்கும் வில்லுக்கும் பூஜை பண்ணாங்க. ராவணனை வதம் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க இல்லையா அன்றைய நாளில். அப்போது வானரங்கள் படைகள் எல்லாம் இருந்தது. நம்ம ஹனுமன் வந்து இருந்தார் கூட, வானர படைகள் எல்லாம் இருந்தது. அப்ப ராமர் வந்து லங்கையில் ராவணனை வதம் பண்ணதுக்கு பிறகு இந்த பத்தாவது நாள் இந்த ஆயுதங்கள் எல்லாம் வைத்து, ஏன்னா ஒரு போருக்கு போனோன்னா எத்தனை ஆயுதம் இருக்கும் இல்லையா? ஸோ அங்கே இருக்கக்கூடிய குதிரைகள், அங்கே இருக்கக்கூடிய யானை, ஸோ படை எல்லாத்துக்குமே பூஜை பண்ணாங்களாம். அதனால தான் ஆயுத பூஜை அன்னைக்கு ஆயுதங்களுக்கும் அது அதுக்கு உறுதுணையாக இருந்த குதிரையாக இருக்கட்டும் யானையாக இருக்கட்டும் அதுக்கு எல்லாத்துக்கும் பூஜை பண்ணாங்க.
ஓகே மேம், இன்றைய தினம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா நீங்க எதை மேம் சொல்லுவீங்க?
புக்கை எல்லாத்தையும் வச்சுட்டோம்னா அன்னைக்கு எதுவுமே அதை எடுத்து செய்யக்கூடாது. ஸோ அன்னைக்கு ஃபுல்லாகவே நீங்கள் பூஜையில் வச்சுட்டு மறுநாள் தான் எடுக்கணும். ஒரு நாள் நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. அதுவும் டிவியில் தான் நிறையா ப்ரோக்ராம்ஸ்லாம் போடுறாங்க. ஸோ உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் பார்த்து கமெண்ட் போடுங்க. அதுக்கெலாம் நிறைய டைம் இருக்கும்.
ஓகே மேம், ரொம்ப சூப்பர். சரஸ்வதி பூஜை நம்ம எப்படி கொண்டாடணும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு பண்ணணும், எதை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் மேம், நன்றி.
நானே.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி மேடம் நீங்க நேர்ல பார்க்கணும், மேடமோட கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். இல்லை நான் வெளியூர்ல இருக்கேன், வெளி மாநிலத்துல இருக்கேன், வெளிநாட்டுல இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் ஆன்லைன் கன்சல்டேஷன் இருக்கு. ஸோ வீடியோவில் தெரிகிற அதே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய விஷயங்களை நீங்கள் தெரிவித்து ஆன்லைன் கன்சல்டேஷன் வாங்கி ஆன்லைன்லேயே கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.